Guys, welcome to Kannan Sivashankari channel. இன்றைக்கி சூப்பராக எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். இதை எங்கள் மாமியார் செஞ்சாங்கன்னா எல்லோரும் அடித்தடி போட்டு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கத்திரிக்காய் வெண்ணெய் மாதிரி வெந்திருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு நானூறு கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் இந்த அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் எட்டுலேருந்து பத்து பல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு, பிஞ்சு கத்திரிக்காய்னால அந்த காம்பையும் கிள்ள தேவையில்ல, வெறும் அந்த காம்பு நுனி மட்டும் கிள்ளினா போதும். இந்த மாதிரி நாலாக வகுந்து மாங்காலாம் கட் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது உள்ளே புழு இருந்துச்சுன்னா, சூத்த கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா அதெல்லாமே வந்து நீங்கள் கீழே போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் வந்து கடாய் சூடானோடனே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் நான் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் சூடானதும் அதில் கடுகு, வெந்தயம் போட்டு தாளிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு வெந்தயம் தாளிக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இந்த மாதிரி நாலு ஸ்பூன் வந்து வரமல்லி போட்டு வறுத்துக்கோங்க. இதுதான் எங்கள் மாமியார் செய்கிற மெத்தடு. வரமல்லி இந்த மாதிரி போட்டு வறுத்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இது ரெண்டையும் இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. சவக்க சவக்க அந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காய், தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்க வேண்டியதான். அதையும் நல்லா சவக்க சட்னிக்கு எப்படி வறுப்பீங்க வதக்குவீங்களோ அந்த மாதிரி வதக்கி வச்சுக்கோங்க. வதக்கிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான். இதான் மசாலா. ஆமாம், இதில் வந்து சொல்ல மறந்துட்டேன், ஒரு மூணு பூண்டு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பூண்டு நீங்கள் என்ன வேணும்னாலும் ஒரு அஞ்சாறு பல்லு கூட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி இதெல்லாமே போட்டு கட கட கடகடன்னு வதக்கிக்க வேண்டியதான். அவ்வளோதான். உங்களுக்கே தெரியும்ல சட்னி வதக்கிறதுக்கான பதம் என்னவோ அந்த பதத்தில் வதக்குனாலே போதும். அவ்வளோதான். தக்காளி தக்காளியும் போட்டு நான் வதக்கிக்கிறேன். அவ்வளோதான். போட்டு சட்னி அரைக்கிற மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை. மாதிரி கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டயட்டில் இருந்தீங்கன்னா சாப்பிடாதீங்க. டயட்டில் இல்லாதவங்க சாப்பிடுங்க. டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றது தான் இது. இதெல்லாம் வதக்கி முடித்தோடனே சேம் அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், புளிக்குழம்புக்கு வாசம் தர்றதே மெயினாக வெந்தயம் தான். வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் பொரிஞ்சதும் அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல நானூறு கிராம் கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க வேண்டியதான். கத்திரிக்காய் வதங்கினதுக்கான பதம் எப்படி தெரியும்னா, மேலே அந்த தோலெல்லாம் லைட்டாக சுருங்கி லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அதை வச்சே கத்திரிக்காய் வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்க, இப்போ இந்த கலரில் இருக்குதா? வதங்கினோடனே என்ன கலரில் மாறி இருக்குன்னா அந்த தோலெல்லாம் வந்து இதாக இருக்கும். அந்த கேப்பில் வந்து நம்ம போயிட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், வதங்கிருச்சு, அதான் கலர் மாதிரி இருக்குது. அந்த பேஸ்ட் கத்திரிக்காய் வதங்கினோடனே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் நான் ஆட் பண்ணியாச்சு. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இனி தான் கொஞ்சம் கொஞ்சம் மசாலா பவுடர் ஆட் பண்ண போகிறோம். என்னெல்லாம்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு காரம், இது வந்து உங்கள் இஷ்டம்தான், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் காரம் பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. என்னடா உங்கள் இஷ்டம் உங்கள் இஷ்டம், காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா என்ன மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க, போதும், அவ்வளோதான். ஏன்னா அதுக்கடுத்து நம்ம குழம்பு மிளகாத்தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். அதனால அதுலேயுமே காரம் இருக்கும். அதனால காரம் தான் உங்களுக்கு உங்கள் இஷ்டம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ரெண்டு ஸ்பூன் அதிகமாக காரம் வேணும்னா ரெண்டு ஸ்பூன். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி வேணுன்றவங்க நான் ஆல்ரெடி வந்து ஒரு கிலோ ஒன்றரை கிலோ குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு எவ்வளோ ஆச்சு, என்ன செலவாச்சுன்ற வீடியோ போட்டிருக்கேன். ப்ளஸ் இந்த குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல இந்த புளி பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற வச்சுக்கோங்க போதும். ஏன்னா நம்ம தக்காளி வேறு போடுறோம்ல, அவ்வளோதான். அதை இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதை இருத்து அந்த புளி தண்ணியை அதில் ஊ ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. உப்பு வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு கிடைக்காதவங்க வந்து நார்மல் சால்ட்டு கூட போட்டுக்கலாம், அவ்வளோதான். போட்டு இதை வந்து மேலே ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி கொதிக்க வச்சுருங்க. இந்த கத்திரிக்காய் வேகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது க கத்திரிக்காய் வேகும் போதே நல்ல ஒரு வாசம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போயே தெரிஞ்சிடும் கத்திரிக்காயும் வந்துருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் எண்ணெய் மேலே எலும்பி வரும், அவ்வளோதான். இதுதான் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கான பதம். இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. எண்ணெய் மேலே எலும்பி வர ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா புளிக்குழம்புக்கு வெல்லம் ஆட் பண்ணால் அது டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கும். இந்த மாதிரி எண்ணெய் மேலே எலும்பிச்சா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கரண்டியை வச்சு நசுக்கி பாருங்கள். நசுக்கி பார்த்தீங்கனாலே இது கத்திரிக்காய் வெந்து தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் சாப்பிட்லாம் தாராளமாக.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.